பிள்ளைகளாக்கும் விசுவாசம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒன்று பன்னிரண்டு. கடவுள் தம்முடைய வார்த்தையினால் அனைத்து படைப்புகளையும் ஒன்றுமில்லாமையிலிருந்து படைத்தது போல கிறிஸ்து உருவாக்கப்படவில்லை. குமாரனாகிய கிறிஸ்து தன்னில்தானே படைப்பாற்றல் உள்ள வார்த்தையாகவும் பிதாவின் அதிகாரத்தை தன்னிலே சுமந்தவராகவும் இருந்தார். நற்செய்தியாளராகிய யோவான் தம்முடைய நற்செய்தியின் முதல் வசனத்தில் கிறிஸ்து கடவுளிடமிருந்து வந்தவர் என்றும் ஒளியினிடத்திலிருந்து வந்த ஒளி என்றும் கூறுகின்றார். மானிடர் யாராக இருந்தாலும் கிறிஸ்துவுக்கு தங்கள் இருதயத்தை திறந்து அவரது கரத்தில் தங்களை ஒப்பு கொடுத்தால் அவர்கள் இறை ஒளியினால் நிரப்பப்படுவார்கள். அவருடைய இதயத்தில் இருக்கும் இருளை அது மேற்கொள்ளும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கிறிஸ்து அவர்களை விடுவித்து இறைவருடைய பிள்ளைக்குரிய விடுதலைக்குள் கொண்டு வருவார். இறையாற்றல் நம்மை புது படைப்பாய் மாற்றுகிறது. இந்த ஆற்றல் நம்மை தூய்மைப்படுத்த முழுமைப்படுத்தும். கடவுள் நம்மை தத்தெடுப்பினால் மட்டும் நாம் அவருடைய பிள்ளைகளாகாமல் ஆன்மீக பிறப்பினாலும் நாம் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். கிறிஸ்துவின் ஆவியானவர் நமக்குள் இறங்குகிறார் என்றால் அதற்கு நாம் ஆண்டவரின் அதிகாரத்தினால் நிரப்பப்படுகிறோம் என்று பொருள். விசுவாசிகளுக்குள் இந்த இறை அதிகாரம் ஊற்றப்படுகிறது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறப்பதாலோ கிறிஸ்தவர்களோடு இணைந்திருப்பதாலோ ஒருவரை கிறிஸ்தவராக்க முடியாது. கிறிஸ்துவின் பெயரில் பற்றுறுதி கொள்வதே ஒருவரை கிறிஸ்தவராக்கும். இந்த பற்றுறுதியின் பொருள் அவருக்கு நெருக்கமாக வருவதும் அவருடைய பண்பில் மூழ்கி விடுவதும் அவருடைய வல்லமையில் தங்கி இருப்பதில் வளர்வதும் ஆகும். அவர் நம்மை விடுவித்து அவருடைய சாயலாக நம்மை மறுரூபப்படுத்துகிறார் என்பதை நம்பி அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கும்போது இந்த வளர்ச்சி நடைபெறுகிறது. நாம் இறையவரை விசுவாசித்து அவரது பிள்ளைகளாக வாழ்வோம். ஜெபம். அன்பின் இறைவா, உம் இரக்கத்தினால் பாவத்தை மன்னித்து உரிமை பேற்றின் பேற்றினை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். பிள்ளைகளாக.